உலகத்தில் எந்த கார்னரில் நீங்கள் இருந்தாலும் ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் டெவலப் பண்ணி ப்ளே ஸ்டோரில் போடுறது மூலமாக ரெவென்யூவை ஜென்ரேட் பண்ண முடியும். இதுக்கு ப்ரீ ரிக்வெஸ்ட் என்ன, இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் கொஞ்சம் இருந்தால் போதும். ஆனால் பொறுமை ரொம்ப அதிகமாக இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு க்யூரியாசிட்டி கண்டிப்பாக இருக்கணும். இந்த மூணும் இருந்ததுனாலே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Let's get into the video. இது நம்ம ரெண்டு ப்ராசஸாக பார்க்கலாம். ஒன்று வந்து Android app development, purely technical things. ரெண்டாவது AdMob ப்ராசஸ், அதுலேயும் டெக்னிக்கல் கொஞ்சம் வரும். ஸோ AdMob பற்றி தனியாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆண்ட்ராய்டு ஆப் டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். 5 ஸ்டெப்ஸாக நான் சொல்கிறேன் இதை. First step idea generation. ஒரு ஆப்பை க்ரியேட் பண்ண போகிறோம்னா ஒரு ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கலாம் அந்த ஆப், இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆப், கேம்ஸ் ஆப்பாக இருக்கலாம். ஸோ ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் ஆப்பாக இருக்கலாம். ஸோ எந்த ஐடியாவை ஜென்ரேட் பண்ணி நம்ம ஆப்பை வந்து க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்றது தான் step 1. First step idea generation. Second step UI and icon design. UI design வந்து ரொம்ப ஈஸின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. சும்மா ஒரு பேப்பர் பேனாக இருந்ததுன்னா நம்ம அழகாக ஒரு யூஐ க்ரியேட் பண்ணி வரைஞ்சிடலாம், இல்லை கேன்வா வச்சோ இல்லை ஃபோட்டோஷாப் வச்சோ பண்ணலாம். ஸோ அது பாயிண்ட் இல்லை. ரொம்ப இன்ட்யூட்டிவான டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணுறது தான் கஷ்டமான விஷயம். இன்ட்யூட்டிவாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக க்ரியேட் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். கேன்வா, ஃபோட்டோஷாப்பெல்லாம் கற்றுக்கலாம். ஆனால் இன்ட்யூட்டிவாக நம்ம ஆப் இருக்குதா, நம்ம யூஐ டிசைன் இருக்குதா அப்படின்றது ஒரு எப்பயுமே இம்ப்ரூவ்மெண்ட்டுக்குரிய ஒரு விஷயம். அதை வச்சு தான் நம்மளுக்கு டவுன்லோட்ஸ் அதிகமாகும். இன்ட்யூட்டிவ் அப்படின்றது என்னென்னா, நம்ம ஜார்கன்ஸை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுவோம். இன்ட்யூட்டிவ் என்னென்னா, இப்போது ஒன்றுமே தெரியாமல் ஒருத்தங்க கிட்ட அந்த ஆப்பை கொடுத்தா அவங்களால ஸ்க்ரோல் பண்ணி ஈஸியாக எந்த கேள்வியும் கேட்காம எந்த டவுட்டும் இல்லாமல் ஈஸியாக இன்ட்யூட்டிவாக அவங்களால கிளிக் பண்ணுறதோ நேவிகேட் பண்ணுறதோ ஈஸியாக பண்ண முடியுதா, எந்த டவுட்டும் இல்லாமல் எந்த கொஸ்டின்ஸும் இல்லாமல் அப்படின்றது தான் இன்ட்யூட்டிவ் யூஐ டிசைன். ஸோ அது எப்பயுமே இம்ப்ரூவ்மெண்ட்டுக்குரிய ஒரு விஷயந்தான். எவ்வளோ பெரிய யூஐ டிசைனராக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக யூஐயை டிசைன் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ இது ரொம்ப கஷ்டமான விஷயம் யூஐ டிசைன். அடுத்தது கோடிங் ஆர் இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம பண்ண ஆப் ஐடியாவை கோடாக மாற்றுறது, யூஐ டிசைன் எல்லாம் பண்ணிட்டோம், அதை அப்படியே இம்ப்ளிமெண்டேஷன் தான் மூணாவது. இதுக்கு வந்து நமக்கு ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோ இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். ஸோ மொபைல் ஆப்ஸை வந்து மொபைல்லையே டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. நமக்கு லேப்டாப் ஒரு மினிமமான கான்ஃபிகரேஷன், அட்லீஸ்ட் ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோவை இன்ஸ்டால் பண்ணியாவது ஒரு லேப்டாப் தேவை.
எமுலேட்டர் இல்லாமல் கூட பண்ணிக்கலாம், நம்ம டைரெக்டாக ஃபோனில் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ தேர்ட் ஸ்டெப் வந்து கோடிங் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன். நிறைய பேர் இதுதான் ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்புன்னு நினைப்பீங்க. ஆனால் ஆக்சுவலி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இது கொஞ்சம் ஈஸியான ஸ்டெப் தான். ஏன்னா உங்களுக்கு கூகுள் பண்ண தெரிஞ்சால், ஏஐயை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சதுனாலே இதை பண்ணிடலாம். ஆனால் ஏஐயே எல்லாத்தையுமே பண்ணிடும் அப்படின்லாம் வீடியோஸ் போடுறாங்க இல்லையா? ஸோ அது வந்து உண்மை கிடையாது. ஒரு ஏஐயை யூஸ் பண்ணும்போது நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம சொல்கிறது தான் அது செய்யும். ஸோ ஆர்டிகுலேஷன், நம்ம எப்படி கேள்வி கேட்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் யூஐ கிட்ட. ஸோ நம்ம எப்படி கேள்வி கேட்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அது பதில் சொல்லும். சில நேரத்தில் நம்ம கரெக்டாக கேள்வி கேட்டால் கூட அது தப்பாக சொல்லும். இருந்தாலும் ஆர்டிகுலேஷன் ஒரு முக்கியமான விஷயம் ஏஐ கிட்ட. இன்னொன்று, நம்ம அது கரெக்டாக பண்ணியிருக்குதா அப்படின்றத வேலிடேட் பண்ணணும். அதை மட்டுமே வந்து யோசிக்க வச்சுட்டு நம்ம சுத்தமாகவே யோசிக்காமல் இருந்தோம்னா அது அப்படி யூஸ் பண்ணவே கூடாது ஏஐயை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நான் சொல்கிறது ChatGPT மாதிரி ஒரு ஏஐ என்ஜினை. ஸோ நம்ம யோசிக்கணும் கண்டிப்பாக. ஆர்டிகுலேட் பண்ணி கொஸ்டின்ஸை கேட்டு அது பதில் சொன்ன பிறகு அது வேலிடேஷன் ரெண்டாவது ஸ்டெப், அது ரொம்ப முக்கியம். அது கரெக்டாக பண்ணியிருக்குதான்றதை தெரிஞ்சுக்கணும் நம்ம. அது கரெக்டாக பண்ணியிருக்குதான்றதை வேலிடேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நாலேஜ் இருக்கணும். ஸோ இதுதான் ஏஐ கிட்ட நம்ம யூஸ் பண்ணணுன்னா முக்கியமாக பார்க்க வேண்டியது, நம்ம கண்டிப்பாக நம்ம மூளையை யூஸ் பண்ணணும். அப்படியே அதை நம்பி அதுவே மூளையை யூஸ் பண்ணிக்கிட்டோம், நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நினச்சோன்னா வேலைக்காகாது. ஆனால் நம்மளால் ஏஐயை ரொம்ப அழகாக யூஸ் பண்ண முடியும். ஸ்ட்ரக்சர்டான கோட், ரொம்ப அழகான கோடை வந்து அது ஜென்ரேட் பண்ணும். ஆனால் நம்மளுக்கு அதை கரெக்டாக யூஸ் பண்ண தெரியணும். ஸோ கோடிங் வந்து ரொம்ப கஷ்டமான பார்ட் கிடையாது, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கஷ்டமான பார்ட் கிடையாது. ஆனால் டீபக்கிங் கொஞ்சம் கஷ்டமான பார்ட். ஏன்னா நம்ம பக்ஸ் வந்ததுனாலோ இல்லை கண்டிப்பாக பக்ஸ் வரும், நம்ம ஏஐ கிட்ட கேட்டாலுமே அந்த கோடை வந்து போட்ட உடனே அப்படியே ரன் ஆகிடாது. நிறைய நம்ம டீபக் பண்ணி அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக பேசிக் சின்டாக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் நமக்கு கொஞ்சம் பேசிக் ப்ரோக்ராமிங் நாலேஜ் கண்டிப்பாக தேவை. கோட் ஃப்ளோலாம் நம்ம அது ஜென்ரேட் பண்ணாலும் அந்த கோட் ஃப்ளோவை கண்டுபிடிச்சி எந்த இடத்துல பிரச்சனை வருதுன்றதை டீபக் பண்ணி, அதனால தான் நான் முதல்லயே சொன்னேன் பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. நமக்கு டெக் ஸ்கில்ஸ் பேசிக்காக இருந்தால் போதும், ஆனால் பேஷன்ஸ் ரொம்ப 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 அதிகமாக வேணும். சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ்க்கு தெரியும், நமக்கு சில நேரத்தில் சில பக்ஸ்க்கு வந்து எப்படி ரிசால்வ் பண்ணுறதுனே தெரியாது, டீமில் யாருக்குமே தெரியாது. நம்ம ஃபோரம்ஸ்லலாம் போடுவோம், கூகுள்லலாம் வந்து சர்ச் பண்ணி எதுக்குமே ரிப்ளை வராது, எதுவுமே நம்மளுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு நாள் தூங்கி எந்திரிக்கும் போது நமக்கு வந்து டக்குன்னு ஒரு பல்பு எரியும், ஆஹா இதுக்கு இதுதான் வந்து ரெசல்யூஷன் அப்படின்னு தோணும். அப்போ நம்ம போயிட்டு அந்த ரெசல்யூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே அது ஒர்க் ஆகும் பாருங்கள், அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்கள். ஸோ அது வந்து டீபக்கிங் ஸ்கில்ஸ். ஸோ இது ரொம்ப கஷ்டம். நம்ம கோடு கூட எழுதிடலாம், ஆனால் டீபக் பண்ணுறது, ஒரு பக்கை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் தான் வந்து ரொம்ப பொறுமை தேவை. நம்ம வந்து கிவ் அப் பண்ணாமல் கண்டினியூஸாக நம்ம அதை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு சொல்யூஷன் கிடச்சிரும். ஸோ இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் தான் தேவை. அப்புறம் க்யூரியாசிட்டி டு லேர்ன் ஏன் சொன்னேன்னா, நிறைய விஷயம் புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம அப்டேட்டடாக இருந்தோம்னா தான் நம்ம இந்த கேமில் இருக்க முடியும். ஸோ அதுக்காக தான் க்யூரியாசிட்டி நான் சொன்னேன். இப்போ பழைய பழைய காலத்து ஜாவாவையே நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா இப்போ கோட்லின்லாம் வந்துருச்சு. ஸோ கோட்லின் கற்றுக்கிட்டு அடுத்தது இன்னும் யாராவது ஏதாவது வந்ததுன்னா அதையும் கற்றுக்கணும். ஸோ பேசிக்காக ப்ரோக்ராமிங் தெரிஞ்சதுன்னா சின்டாக்ஸ் தான் மாறும். இதுக்கெலாம் சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும். ஸோ அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஸோ ஆண்ட்ராய்ட் ஸ்டுடியோவில் நம்ம ஃப்ரண்ட் எண்டுக்கு XML use பண்ணுவோம். பேக் எண்ட் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்து கோட்லின். நான் இப்போ கோட்லின் தான் யூஸ் பண்ணுறேன். முன்னாடி ஜாவா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, ஜாவா தான் நம்ம காலாகாலமாக படித்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ஒரு லாங்குவேஜ்னு சொல்லிட்டு, ஆனால் கோட்லினில் சில அட்வான்டேஜஸ் இருக்குதுன்றதுனால நான் அதுக்கப்புறம் ஒரு ஆப் தான் நான் ஃபஸ்ட் ஆப் மட்டும் ஜாவாவில் டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் இருந்த ஆப்ஸ்லாம் நான் கோட்லின் தான் டெவலப் பண்ணேன். ஸோ இதுதான் கோடிங் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷனில். டெஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எய்தர் நீங்கள் எமுலேட்டர் யூஸ் பண்ணலாம். ஸோ எமுலேட்டரோடு சேர்ந்து ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோவை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ரொம்ப நிறைய மெமரி எடுத்துக்கும், அது கொஞ்சம் ஸ்லோவாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, எமுலேட்டர் நிறைய வெர்ஷன்ஸ் ஆஃப் ஆண்ட்ராய்டில் நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் மெமரி கம்மியாக தான் இருக்குது, இல்லை CPU usage நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா எமுலேட்டர் இல்லாத வெர்ஷன் ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோவை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஃபோனில் நீங்கள் வந்து டெஸ்டிங் பண்ணிக்கலாம். அதுலேருந்து நீங்கள் உங்களோட என்ன ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வச்சுருக்கீங்களோ அதில் மட்டும்தான் டெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவான டெஸ்டிங்னா ஜென்ரலி என்னோடய ஃபோனில் டெஸ்ட் பண்ணுவேன். எமுலேட்டரை விட ஃபோன் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம UI design எல்லாம் பெட்டராக ஆகும். நம்ம ஃபோன்லேயே கையில் வச்சு ஸ்க்ரோல் பண்ணி நம்ம பண்ணும்போது சில ஐடியாஸ் எல்லாம் வரும். அதனால் அதில் தான் இன்னும் சில பக்ஸ் எல்லாம் அன்கவர் பண்ண முடியும் டேரெக்டாக மொபைலில் பண்ணும்போது. ஸோ மொபைலில் நம்ம எப்படி பண்ணுவோம்னா, ஆப்வியஸ்லி APKவை நம்ம ஆண்ட்ராய்டு ஸ்டுடியோவில் ஃபுல்லாக கோடிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம், அதாவது மூணாவது ஸ்டெப் கோடிங் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன் முடிச்சதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம பில்டை ரன் பண்ணி கம்பைல் பண்ணி அதுக்கப்புறம் அந்த APK file ஒன்று வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ அந்த APK ஃபைலை தான் நம்ம ஃபோனில் வந்து சேவ் பண்ணிவிட்டு அதை வந்து அதை வச்சு தான் இன்ஸ்டால் பண்ணுவோம். அதை டபுள் கிளிக் பண்ணோம்னா இன்ஸ்டால்னு கேட்கும். அதை இன்ஸ்டால் பண்ணோன்னா ஆப் வந்து நம்மளோட ஃபோனில் வந்துடும். அந்த டெஸ்டிங் வந்து நம்ம ஃபோனில் பண்ணிக்கலாம் டேரெக்டாக. ஸோ இந்த ஸ்டெப்பும் ரொம்ப முக்கியமான ஸ்டெப் தான். ஸோ பக்ஸ் எல்லாம் பக்கோடு நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னா பாலிசி இஷ்யூஸ், நம்ம சாஃப்ட்வேர் ஜாபில் இருக்கும்போது டெஸ்டிங் டீம் வந்து பக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி பக் ரைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து டிஃபெக்ட்ஸ் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, பாலிசி இஷ்யூ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ தான் நம்ம போய் பார்க்கும்போது ஐயோ இந்த பக் எப்படி நம்ம வந்து மிஸ் பண்ணோம் அப்படின்னு தோணும். ஸோ இதுதான் டெஸ்டிங்கில் முக்கியமாக நம்ம பண்ணுறது இல்லாமல் நம்ம இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் டெஸ்ட் பண்ண சொன்னோன்னா இன்னும் நிறைய பெட்டராக யூஐ டிசைனும் வந்து பெட்டராக அவங்க சஜஷன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக்கிக்கலாம். அதை வச்சு நமக்கு டவுன்லோட்ஸ் நிறைய வரும். அதுக்கப்புறம் டெஸ்டிங்கில் பக்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நான் என் பசங்கக்கிட்ட தான் ஜென்ரலி வந்து டெஸ்டிங் பண்ண சொல்லுவேன். அதுவும் இன்ட்யூட்டிவ் யூஐ டிசைனுக்கு வந்து நான் என்னோடய 6 year old கிட்ட தான் கொடுப்பேன். ஏன்னா அவங்களால பண்ண முடிஞ்சுது அப்படின்னா யாரால் வேணால் பண்ண முடியும். அதனால் யூஐயை பொறுத்த வரைக்கும் நான் அவங்கக்கிட்ட கொடுப்பேன். இன்ஸ்டலேஷன் அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்டிங் முடித்ததுக்கப்புறமா 5th step தான் அப்லோட். ஸோ அதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நிறைய விஷயம் கேட்பாங்க. வெறும் ஏபிகே ஃபைல், முன்னாடி ஏபிகே இப்போ ஏஏபி ஃபார்மேட் வந்து நீங்கள் Google Play Store upload பண்ணணும். அது மட்டும் கிடையாது, அதை தவிர நிறைய விஷயம், ஐக்கான் டிசைனு, யூஐயை வந்து நிறைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் எடுத்து அனுப்பணும். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லாம் எழுதணும். இதுக்கும் திருப்பி ஏஐ ஹெல்ப் பண்ணும். ஆனால் நீங்களும் வந்து கொஞ்சம் யோசித்து சில விஷயங்களை எழுதுகிற மாதிரி இருக்கும். டைட்டில், ஐகான் டிசைன் இது எல்லாமே சேர்ந்து எல்லாம் ரெடியாக இருந்ததுன்னா அப்லோட் பண்ணுறதுக்கு probably half an hour to 1 hour ஆகலாம். ஏன்னா அப்போ பாலிசிஸு நிறைய நிறைய விஷயம் அது கேட்கும். எல்லாத்துக்கும் நம்ம வந்து கரெக்டாக படித்து பார்த்து எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்ததுக்கப்புறம் ரெவ்யூ பண்ணுறதுக்கு குயிக்காக பண்ணிவிடுவாங்க. 1 or 2 டேஸில் ஜென்ரலி எனக்கு பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். இல்லை நம்ம கொஞ்சம் நாளாக இருக்கோம் அப்படின்னா அன்றைக்கே பண்ணிவிடுவாங்க. ரெவ்யூ பண்ணி நம்ம ப்ளே ஸ்டோருக்குள்ளேயே போயிடும் ஆப்பு. ஸோ இதுதான் வந்து நம்ம ஆண்ட்ராய்டு ஆப் டெவலப்மெண்ட்டுக்கான ப்ராசஸ். ஐடியா ஜென்ரேஷன் தான் இருக்கிறதுலையே டஃப்பான, இருக்கிறதுலையே முக்கியமான ஸ்டெப். நம்ம அந்த இடத்துல கரெக்டான ஆப்பை கரெக்டாக எது டிமாண்ட் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி காம்படிஷன் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஆப்பை வந்து நம்ம ஐடியா பண்ணோம்னா அப்போ நமக்கு வந்து அதுக்கு அடுத்த ப்ராசஸ்லாம் பண்ணும்போது நல்ல நிறைய டவுன்லோட்ஸ் கிடைக்கும், நிறைய ரெவென்யூவும் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜெப்டோ அப்படின்ற ஆப் இப்போது வந்திருக்கு இல்லையா? ஸோ இது ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நமக்கு உடனே க்ராசரி வேணும்னா நம்ம போய் கடைக்கு போய் வாங்குறதுக்கு லேட் ஆகிடும், இல்லை ஆன்லைன்லேயும் வந்து உடனே கிடைக்காது. ஸோ க்ராசரிஸ் இமீடியட்டாக கிடைக்கணும் அப்படின்னா ஜெப்டோ அப்படின்ற ஆப், இதை வந்து நம்ம கொஞ்சம் வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தோம்னா எல்லாம் சிரிச்சிருப்பாங்க, 5 நிமிஷத்தில் ஒரு க்ராசரியை எப்படி கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு. ஆனால் இப்போ அது பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியாவை ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நிறைய டவுன்லோட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ரெவென்யூ, நிறைய டவுன்லோட்ஸ் இருந்ததுன்னா நிறைய ரெவென்யூ ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ டவுன்லோட்ஸ்க்கு காசு இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ டவுன்லோட்ஸ்க்கு வந்து காசு கிடையாது டேரெக்டாக. ஆனால் நிறைய டவுன்லோட்ஸ் இருந்தால் நிறைய ஆக்டிவ் யூசர்ஸ் இருப்பாங்க. நிறைய ஆக்டிவ் யூசர்ஸ் இருந்தாங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆட்ஸை வந்து அவங்க பார்ப்பாங்க. நம்ம ஃப்ரீ ஆப் பற்றி மட்டும் தான் இப்போ பேசிகிட்ருக்கோம். ஸோ ஆக்டிவ் யூசர்ஸ் உங்களுடைய ஆப்பை நிறைய ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ ரொம்ப நேரம் ஆடை காட்டும். ஸோ அந்த ரெவென்யூ தான் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். டவுன்லோட்ஸ் அதிகமாக இருந்தால் it is directly downloads டைரெக்டாக நிறைய இருந்ததுன்னா நிறைய நம்ம சம்பாதிக்க முடியும். இப்போ 100 டவுன்லோட்ஸ்னால் 100 ருபீஸ் சம்பாதிக்க முடியுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அந்த மாதிரி கிடையாது. 100 டவுன்லோட்ஸ் இருந்து நிறைய டவுன்லோட்ஸ் இருந்து நிறைய ஆக்டிவ் யூசர்ஸ் இருந்து அவங்க அதிகமாக உங்களுடைய ஆப்பை ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அதிகமாக ஆட்ஸ் அவங்களுக்கு காட்டும். ஸோ ஆட்ஸ் காட்டுறது தான் விஷயமே தவிர டவுன்லோட்ஸ் கணக்கு கிடையாது. நான் பாட்டுக்கு டவுன்லோட் பண்ணிவிட்டு யூஸே பண்ணாமல் இருந்தேன்னா பிரயோஜனம் இல்லை. ஸோ ஆட்ஸை வச்சு தான் நம்ம ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறோம் அப்படின்றதுனால ஃப்ரீ ஆப்ஸை பற்றி சொல்கிறேன். நம்ம எவ்வளோ அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் எவ்வளோ ஆட்ஸ் அது காட்டுது அப்படின்றத பொறுத்து தான் ஆட்ஸோட ஸ்ட்ராட்டஜியை வச்சும் உங்களோட ஆட் ரெவென்யூ வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் ஆப் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையானது. கண்டிப்பாக ஒரு ஐடி இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட் என்வாயன்மெண்ட் வந்து ஆண்ட்ராய்ட் ஸ்டூடியோ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கோட்லின் இல்லை ஜாவா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் எண்டுக்கு XML use பண்ண போகிறோம். யூஐயை டிசைன் பண்ணிவிட்டு ஐடியா ஜென்ரேட் பண்ணி யூஐ டிசைன் பண்ணி கோடை இம்ப்ளிமெண்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுவோம். இப்போது இப்படி அப்லோட் பண்ணால் உடனே ரெவென்யூ ஜென்ரேட் ஆகுமானா அதான் இல்லை. ஏன்னா AdMob அப்படின்றது இப்போ தான் வந்து உள்ளே வருது. AdMob என்னென்னா கூகுளோட ஒரு சர்வீஸ். எதுக்குன்னா மொபைல் அப்ளிகேஷன்ஸ்க்கு ஆட்ஸ் காட்டுறதுக்கான ஒரு சர்வீஸ் தான் AdMob.
இந்த வீடியோ ஏற்கனவே ரொம்ப லாங்காக போயிட்டதுனால நெக்ஸ்ட்டு நம்ம AdMob பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய டெக்னிக்கல் கண்டென்ட்ஸ் வந்துட்டுருக்கு. Thank you, bye.